அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் பிள்ளைங்களை பரபரப்பாக கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டதுக்கப்புறம் அது பெருசாக வேலை என்ன இருக்க போகுது? துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, கிச்சனை க்ளீன் பண்ணுறது, வீடு கூட்டுறது, இப்படிமா தான் இருக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் உட்காந்து இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிச்சு அதிலே பாதி நேரம் போயிடும். இதனாலேயே கொஞ்ச நாளாகவே வந்துட்டு மொதல் நாளே வந்து ப்ரீ பிளானிங் பண்ணி வச்சிடுறது. அது கொஞ்சமாக சமைக்கிறோமோ நிறையா சமைக்கிறோமோ. இன்றைக்கி வந்துட்டு பூண்டு குழம்பும் அதுக்கப்புறம் பாவக்காய் மொதல் நாள் வாங்கினது இருந்தது, அதை பொரியல் பண்ணிவிட்டு இந்த பூண்டு குழம்புல வந்துட்டு முட்டை உடச்சி ஊற்றி வைக்கிறப்ப இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா ஜாமான்லாம் நல்லா வதக்கி விட்டு அரைச்சி சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியோட வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். என் பாவக்காய் பொரியல் பண்ணி தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கிட்டேன். முட்டை உடச்சி ஊற்றி குழம்பு வைக்கிறா இருந்தால் முட்டையை எப்பயுமே ஒரு கிண்ணத்தில் ஊற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து குழம்புல ஊற்றணும். என்றைக்குமே டேரெக்டாக முட்டையை உடச்சி குழம்புல ஊற்றினா அது வந்துட்டு நம்மளுக்கு நல்ல முட்டை அழுகல் முட்டையாக இருக்கிறதுன்னு கூட தெரியாது. முட்டை குழம்பு வச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக தாளி போடவும்லாம் தாளித்து குழம்புல சேர்த்துட்டு அப்பளப்புமே வந்து கொஞ்சமாக பொரிச்சுக்கிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.